வணக்கம். BSNL 5G சிம்கார்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இது சார்ந்து அதிரடியான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எங்கு இந்த BSNL 5G சிம்கார்டுகள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ரிலையன்ஸ் ஜியோவை தொடர்ந்து ஏர்டெல், வோடஃபோன் நிறுவனங்களும் கட்டணத்தை உயர்த்தியதால் அதிருப்தி அடைந்த வாடிக்கையாளர்கள் சமீப காலமாக BSNL நெட்வொர்க்கிற்கு மாறி வரக்கூடிய நிலையில் முதன்முறையாக 5G sim கார்டுகளை BSNL அறிமுகப்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக இந்தியாவினுடைய முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனங்களான ஏர்டெல், ஜியோ உள்ளிட்ட நிறுவனங்கள் தங்களது ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தியது. இதனால் மக்கள் பலர் அதிர்ச்சிக்கு உள்ளான நிலையில் BSNL தனது ரீசார்ஜ் பிளான்களை குறைத்து அறிவிப்பை வெளியிட்டது. அதிக தொகை கொடுத்து ரீசார்ஜ் செய்ய முடியாது என்பதால் ஏராளமான பொதுமக்கள் BSNL சேவைக்கு வேகமாக மாறத் தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் 4G சேவை முக்கியமான சில நகரங்களில் மட்டும் உள்ள நிலையில் BSNL அதனை அனைத்து பகுதிகளிலும் கிடைக்கும்படி செய்ய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் டாடா நிறுவனத்தின் உதவியும் கைகோர்க்க தற்போது 5G சேவையும் BSNL நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. தற்போது 5G sim கார்டுகளை BSNL அறிமுகப்படுத்தியிருந்தாலும் இந்த சேவை என்பது முதற்கட்டமாக ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கேரளாவில் கிடைக்கும் என்றும் நாளடைவில் நாடு முழுவதும் 5G சேவையை விஸ்தரிப்பதற்கான பணிகள் நடந்து வருவதாகவும் BSNL நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. BSNL நிறுவனத்துடைய இந்த 5G sim கார்டுகள் அறிமுகம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.